இன்றைக்கி மீல் மேக்கரில் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இந்த மாதிரி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கப் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி நல்லா குழஞ்சிரும். அப்போ தான் கிரேவி நல்லா திக்காக இருக்கும். தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் இப்படி நல்லா வதக்கி விடணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடணும். பொடியில் இருக்க பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம்.
தயிர் சேர்த்த பிறகு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி கிரேவி கெட்டியாக வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். எடுத்தது எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். மூடி வச்சிடலாம். இடையில எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடாம. திரும்ப மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கால் கப் தேங்காய், ஒரு இருபது முந்திரி பருப்பை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கிரேவி நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றின பிறகு நல்லா கலந்து விடணும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சா போதும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவி திக்காக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.